அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைத்து தேசிய தமிழர் வளர்ச்சி கட்சி சார்பாக இந்த காணொளி ஜெகதீஷ் சந்திரபோஸ் மற்றும் தமிழக அரசியல் சூழ்நிலை தொடர்பானது. ஜெகதீஷ் சந்திரபோஸ் என்ற இந்த வார்த்தையை சன்மார்க்கம், சன்மார்க்கி, மரணமிலா பெருவாழ்வு அப்படிங்கிற உபயோகிக்கிற எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான வார்த்தை. ஜெகதீஷ் சந்திரபோஸ் ஒரு இயற்பியல் தாவரவியல் விஞ்ஞானி, பேராசிரியர், வைஃபை டெக்னாலஜியை இன்வென்ஷன் பண்ணவர். இவர் பேராசிரியராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆங்கில அறிவு படைத்த விஞ்ஞானிகளுக்கு இணையான ஊதியம் வழங்கப்படலை. அதற்காக அவர் சோர்வுறல. தாவரங்களுக்கு உயிர் உண்டு, புற சூழ்நிலையிலிருந்து வரக்கூடிய அந்த சிக்னலை பெற்றுக்கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி அதற்கான வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமா நிரூபித்தவர் ஜெகதீஷ் சந்திரபோஸ். வள்ளல் பெருமான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் சொல்லி உரைக்கிறார் என்றால் அந்த உரையை அறிவியல் பூர்வமாக நிரூபித்தவர் ஜெகதீஷ் சந்திரபோஸ். ஒரு பல்துறை அறிஞர், இயற்பியல் தாவரவியல் விஞ்ஞானி. பேராசிரியராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஊதியத்துல குறைந்தபட்ச ஊதியத்துல இணையான ஊதியம் வழங்கப்படவில்லை அப்படின்னு குறைந்தபட்ச ஊதியத்துல பணிபுரிந்து ஒரு மிகச்சிறந்த அறிவியல் ஆய்வை நடத்தி இருக்காரு. இதுதான் இன்னைக்கு தமிழகத்துல நடக்கக்கூடிய ஒரு அரசியல் சூழ்நிலை. உதாரணமா கௌரவ விரிவுரையாளர், இவர்களுக்கு வந்து ரெகக்னேஷன் இல்லை. இவர்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆன் கான்ட்ராக்ட்னு சொல்லி ஒரு டிசிக்னேஷன் தரலாம். அந்த டிசிக்னேஷன் இல்லை. அவர்களுக்கான ஊதியம் வந்து எல்லா மத்திய பல்கலைக்கழகத்தையும் கௌரவ விரிவுரையாளருக்கு மாதம் 50,000 தரப்பட வேண்டும் இருக்கு. இவர்கள் கடந்த 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி 8,000-லிருந்து இப்போது 12,000 18,000க்கு இவர்கள் வந்திருக்கிறார்கள். 50,000 சம்பளத்தை நோக்கி செல்வதற்கு இன்னும் 50 ஆண்டு காலம் தேவைப்பட்டாலும் தேவைப்படும். ஸோ இவர்களும் நம்ம அந்த அறிவு என்றால் ஆங்கிலம், யூகே ஐடியாலஜி, அவர்களுக்கு மட்டும்தான் அதிக ஊதியம், இந்த மண்ணில் இந்த நாட்டில் இருப்பவர்களுக்கு குறைந்த ஊதியம் என்கிற அதே காலகட்டத்தில் தான் தமிழகத்தினுடைய ஊதிய நிலைமை இன்னும் தொடருது.
இன்னொரு ஐடியாலஜி ரஷ்யா ஐடியாலஜி. இந்த ஐடியாலஜி எல்லாம் இந்த மண்ணுல வந்து நிறைய இருக்கு. ஆனா இந்த மண்ணிலிருந்து ஒரு சித்தாந்தம், ஒரு கொடி, ஒரு ஐடியாலஜி வந்து அவர்கள் கொண்டு செல்ல யாருமே கொண்டு செல்ல. அதை கொண்டு செல்லாதனாலதான் இன்னைக்கு தமிழகம் வந்து ஒரு தரம் தாழ்ந்த ஒரு நிலையில இருக்கிறதுக்கான முக்கிய காரணம் இதுதான். தமிழக அரசியல் சூழ்நிலை பற்றி நம்ம மிக எளிமையா சொல்லணும்னா, தமிழக அரசியல் சூழ்நிலையில ஒரு பர்த் சர்டிபிகேட் வாங்கணும்னா 10 காசு, டெத் சர்டிபிகேட் வாங்கணும்னா 20 காசு, பட்டா வாங்கணும்னா 30 காசு அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட்டை ரெடி பண்ணி இதுதான் தமிழகத்துல தற்போது நடந்துகிட்டு இருக்கு, இதை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி திரைத்துறையிலேருந்து ஒரு நடிகர் மக்களுக்கு நீதி வழங்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. கடைசியில அவர் வச்சு கையில வச்சிருந்த அந்த டார்ச் லைட்ல செல்போன் பேட்டரி வந்து ரீசார்ஜபிள் பேட்டரியா இருக்குங்களா இருக்கு. அந்த பேட்டரி வந்து டவுன் ஆயிடுச்சு. ரீசார்ஜ் பண்றதுக்கு இப்போ அறிவாலயத்துல இருக்காரு. இப்போ மணியரசன் ஐயா வந்து பேசும்போது அவருடைய காணொலியை நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஒரு வார்த்தையை உபயோகிப்பார், ஒட்டுத்திண்ணை குடியிருப்பாளர்கள், திராவிட ஒட்டுத்திண்ணை குடியிருப்பாளர்கள். அது போல இவரும் அங்க போய் இப்போ சார்ஜ் பண்ணிட்டு போதுமான சார்ஜ் பண்ணிட்டு மீண்டும் வருவார். இதே போலதான் இன்னொருவர் திரைத்துறையிலேருந்து வந்த இன்னொரு நடிகர் சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு ஆரம்பிச்சாரு. இரவு நேரத்துல தனக்கு வந்து ஒரு ஞானதானம் கிடைச்சது. அந்த ஞானதானத்தால நான் தங்களுடைய கட்சியை பாரதிய ஜனதாவுல இணைத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இவர்களுக்கு வந்து மக்கள் பணியோ சமூக பணியோ இவருக்கான கொள்கை இல்லை. தமிழுக்காக பணியாற்ற வந்தவர்கள் இல்ல. இவர்கள் என்னன்னா பணம், புகழ், பொருள் இது மூன்றும் இந்த அரசியல்ல கிடைக்கும். தங்களை வந்து முன்னிறுத்தி ஒரு எம்எல்ஏவும் எம்பியாகவும் கொண்டு செல்வதற்கான ஒரு பயணம். அந்த பயணத்துக்காக கட்சி ஆரம்பிக்கிறாங்க. எங்கே இணைந்தால் அவர்களுடைய எண்ணம் வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிறத நோக்கி அங்க இணையறாங்க. அவர்களுடைய எண்ணம் வந்து நிறைவேறணும், அவர்கள் அதில் செய்யலாம். ஆனா அவர்கள் குறைந்தபட்சம் தமிழுக்கும் தமிழ் சமூகத்திற்குமாக ஒரு ஏதாவது ஒரு பணியை செய்யணும். பணியை செய்தாதான் வந்து இதை ஆரம்பிச்ச நோக்கம் வந்து சரியா இருக்கும். இப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் நிலைமையில இன்னும் சில கட்சிகள் விசிகா, பாமக இவர்களெல்லாம் திராவிடத்தை தூக்கி பிடிச்சுதான் இதனால் காலமும் இருந்தார்கள். இவர்களை வைத்து திராவிடம் வெற்றி பெற்ற பிறகு அவர்கள் பேசுவது, வெற்றி பெறும் வரை அவர்கள் பேசுவது தமிழ், தமிழர், தமிழகம். வெற்றி பெற்ற பின் அவர்கள் பேசுவது திராவிடம். அந்த திராவிடம்ங்கிற வார்த்தையே சமஸ்கிருதத்துல மனுஸ்மிருதியிலேருந்து எடுக்கிறாங்க. அந்த வார்த்தையை தான் உபயோகித்து நான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகிறேன், நான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகிறேன் என்று சொல்லி இந்த அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பேசுறாங்க. நீங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுறனே, எதற்காக சமஸ்கிருதத்திலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு வார்த்தையை வந்து உபயோகித்து கொண்டு தமிழக மக்களை மேலாண்மை செய்கிறார்கள்? இப்ப மேலாண்மைங்கிறது ஆங்கில மொழிக்கான ஒரு மேலாண்மையை உருவாக்குறதுக்கு இன்னொரு விஷயம்தான் திராவிடம். இந்த திராவிடம் ஐடியாலஜி, யூகே ரஷ்யன் ஐடியாலஜி ஆங்கில மேலாண்மையை தான் உருவாக்கி சென்றிருக்கிறார்கள். ஆனால் ஆங்கில அறிவு மட்டும் அறிவியல் கண்டுபிடிப்புக்கு போதும் அப்படிங்கிற இவர்களுடைய கொள்கையை வந்து மாற்றியவர் தான் Jagadish Chandra Bose, sir C V. Raman. இந்த மண்ணிலிருந்து எவ்வளவோ அறிவியல் விஞ்ஞானிகள் தோன்றியிருக்கிறார்கள். இப்ப இந்த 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 வரிசையில தமிழக அரசியல் பார்வையில மீதம் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சின்னா அது கம்யூனிஸ்ட் கட்சி. ஒரு மக்களுக்காக, உழைக்கும் மக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு ஒட்டுத்திண்ணை குடியிருப்பாளர்கள் மாதிரி தான் இருக்காங்க. அப்போ ப்ரீகேஜில வகுப்பு எடுக்கிற ஒரு ஆசிரியருடைய ஊதியம் 4000, ஐந்தாம் வகுப்பு வரை இருக்க, ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய ஆசிரியருடைய ஊதியம் 5000-லிருந்து 8000. பள்ளியில படிக்கக்கூடிய, பள்ளியில வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியரோட ஊதியம் 12,000க்கு மேல அதிகமா இருக்கிறது மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா MSc PhD முடித்து கல்லூரியில பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு 10,000 தான் மாத ஊதியம் இருக்கு. அதுவும் மாதம் மாதம் அந்த ஊதியம் வழங்கப்படவும் இல்லை. அப்ப இவர்களெல்லாம் சில நேரம் போராடுகிறார்கள் சென்னையில, அப்புறம் ஏனோ போராட்டத்தை நிறுத்துறாங்க. இவர்களுடைய போராட்டம் எல்லாம் இந்த கம்யூனிஸ்டுக்கு ஒரு போராட்டமா தெரியாது. இவர்களெல்லாம் உழைப்பாளிகளா அவர்கள் கருத மாட்டார்கள். அவர்கள் உழைப்பாளர்கள்னு யாரை கருதுறாங்கன்னே தெரியல இதனால் வரைய. சமூகத்துல உயர்ந்த ஊதியம் பெற வேண்டிய ஒரு துறை அப்படின்னா அது ஆசிரியர் துறை தான். இதற்கு உதாரணமா ஜெர்மனில அதிகபட்ச ஊதியம் பெறக்கூடிய ஒரு துறை வந்து ஆசிரியர் துறை தான். இங்க குறைந்தபட்ச ஊதியம், அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஊதியம் என்றால் அது ஆசிரியர் ஊதியமாக தான் இருக்குது. ஸோ இந்த நிலையெல்லாம் மாறணும். இந்த நிலை மாறுனா பல திரைகள் வந்து அகற்றப்பட வேண்டும். உதாரணமா அங்க நம்ம சன்மார்க்கத்துல பல திரைகள் அகற்றி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வந்து நம்ம பார்க்கறதுக்காக இத்தனை திரைகள் அகற்றப்பட வேண்டும் சொல்றது மாதிரி இங்க வந்து திராவிட திரை, முதன்மை திரை, அந்த திரையை அகற்றணும். ஆரிய திரை, அந்த திரையை அகற்றணும். கவர்ச்சி திரை, போதை திரை, இந்த 4 திரைகளும் தமிழகத்தை அப்படியே தமிழகம் மாயையா மூடி இருக்கு. இந்த 4 திரைகளும் அகற்றப்படும் போதுதான் மற்ற திரைகள் எல்லாம் அதுவா விலகி நம்மளுடைய ஊனுடல், சமூக நீதி பேசி ஊனுடலா இருந்த இந்த உடலை இனிமேல் சன்மார்க்க நீதி பேசி ஒளி உடலா மாத்தணும். குறைந்தபட்ச இன்ப வாழ்வு, அதற்கடுத்து குறைந்தபட்ச பேரின்ப வாழ்வு, அதற்கடுத்து மரண விழா பெருவாழ்வை நோக்கி நம்ம பயணிக்கணும். அப்படின்னா இது போன்ற இந்த மாய திரைகள் வந்து நீக்கப்பட வேண்டும். அதை நீக்கப்படுவதற்காக இந்த அனைத்து தேசிய தமிழர் வளர்ச்சி கட்சி மக்களுக்காகவும் தமிழுக்காகவும் இந்த சேவையை தொடர்ந்து செய்யும். திராவிடம் ஆரியம் என்ற பெயர் கொண்ட எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லாமல் வருகின்ற 26 தேர்தலில் தனித்து களம் காண்போம். நன்றி, வணக்கம்.